ஒன்றும் இல்லை மேடம், ஒரு அப்ளிகேஷன் தான், ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ TET வச்சிருக்கீங்களா, எக்ஸாம் மினிமம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இதில் பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ நீங்கள் கோட் பண்ணியிருக்கீங்க.
ம்
போன வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் S C or B C all categories eighty degree வச்சிருக்கீங்க. இப்போ எஸ்சி எஸ்சி கேட்டகரிக்கு அறுபது மார்க் எடுத்தா போதும்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, அதுல வந்து ஒரு சமூக நீதி இல்லையே மேடம். ஒரு பிரிவினருக்கு இது வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி பாஸ் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே நீங்க வைக்கணும். ஒரு பிரிவினருக்கு மட்டும் எப்படி மேடம் நீங்க குறைக்கலாம் அறுபது மார்க், நாங்க மட்டும் எண்பத்தி ரெண்டு வாங்கணும் பிசி மட்டும்.
அது கம்யூனிட்டி வைஸ் மாறும் மேம்.
மேடம் அது எப்படி மேடம் ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் வைக்கும் போது இது சமூக அநீதியே மேடம். கம்யூனிட்டி வைஸ் எப்படி ஒரு எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு எப்படி மேடம் மாத்தலாம்? இது வந்து போஸ்டிங் போற எக்ஸாம் கிடையாது. அவங்க அறுபது நாங்க எண்பத்தி ரெண்டுனா எவ்வளவு வேரியேஷன் இருக்கு. எங்களுக்கு செவன்டி ஃபைவ் எங்களுக்கு
மேம் நீ நீங்க நீங்க சொல்ற மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மேம். வெயிட் பண்ணுங்க, ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஆக்ஷன் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்லயும் செவன்டி ஃபைவ் தானே மினிமம் மார்க் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் நாங்க ரெண்டு எக்ஸாம் எழுதுறோம், எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் வந்து ஹை மார்க் வைக்கிறாங்க? எல்லா ஸ்டேட்ல நீங்க ஒரே ஆட்சி ஒரே ஆட்சி விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்றாங்க. இது வந்து மனு தர்மம் கிடையாது இது நீங்க பண்றது. ரெண்டு நீங்க
ஓகே மேம், உங்க உங்களை மாதிரியே நிறைய பேர் ஆக்ஷன் வச்சிருக்காங்க மேம். வெயிட் பண்ணுங்க.
ரிசல்ட் ஒண்ணும் கிடைக்காது. ஆக்ஷன் வச்சிருக்க அஞ்சு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து ஒண்ணுமே நீங்க பண்ணவே இல்லையே. ஒரே ஒரு எக்ஸாம் இப்பதானே போறப்ப போடுறீங்க. நடுவுல TET பாத்தீங்கன்னா TET பாத்தீங்கன்னா ஜெனரல் கவர்மெண்ட்ல TET compulsory teacher should pass eligibility for the teachers வச்சிருக்காங்க. நீங்க நாலு வருஷத்துக்கு ஒரு தாட்டி TET exam எழுதி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்க இப்படி பிரைவேட் ஸ்கூல்ல கூட எங்களை மதிக்க மாட்டேன்றாங்க. TET pass பண்ணாதான் சேலரி கொடுக்குறீங்க. இது ரொம்ப கம்மியான வேலை. ஒரு very very getting very poor salary. ஒரு சித்தாள் வேலைக்கு போறவங்க கூட நானூறு ரூபாய் வாங்குறாங்க. டீச்சர்ஸ் சேலரி வெறும் சிக்ஸ் தௌசண்ட். அது வந்து ஒரு TET pass பண்ணாதவங்க ஒரு கேவலமா பாக்குறாங்க. நீங்க எவ்ரி இயர் should நீங்க வந்து நடத்துங்க, ஒவ்வொரு வருஷமும் நீங்க நடத்துங்க மேடம் TET exam. Government டீச்சர்ஸ்க்கு வருஷத்துல மூணு நடத்துறீங்க, இது சமூக அநீதி இல்லையா? அவங்க மூணு எக்ஸாம் நடத்துறீங்களா, இது சமூக அநீதியா இல்லையா சொல்லுங்க நீங்க.
ஓகே மேம், உங்களை ரைஸ் பண்ணிருக்காங்க மேம். வெயிட் பண்ணுங்க, நடவடிக்கை எடுப்பாங்க ma'am.
Okay, thank you.
Okay ma'am, உங்களுக்கு வேற ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் டபுள் ஒன் டபுள் ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்.
Thank.
முதலமைச்சர் உதவி மையம் அழைத்தமைக்கு நன்றி.